எல்லோருக்கும் காலை வணக்கம். சார், எனக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சு. நான் என் ஒய்ஃபை முழுமையாக இந்த 20 வருஷத்தை புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு பார்த்தா முழுமையாக புரிஞ்சுக்கல சார். ஆனால் என் ஒய்ஃபை என்ன முழுமையாக புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு பார்த்தா அவங்களும் என்ன முழுமையாக புரிஞ்சுக்கல. நான் இந்த நிறுவனத்தில் 10 வருஷமாக வேலை செஞ்சிட்டு இருக்கேன். இந்த நிறுவனத்தையும் என்னால் முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியல. இந்த நிறுவனமும் என்ன முழுமையாக புரிஞ்சுக்கல. நான் என் பிரதரோட கிட்டத்தட்ட 40 வருடங்கள் ஒன்றாக பழகுறோம், ஒன்றாக வளர்ந்துருக்கோம், ஒரே குடும்பத்தில் பிறந்தோம். நானும் என் பிரதரை முழுமையாக புரிஞ்சிக்க முடியல, என் பிரதரை என்னை முழுமையாக புரிஞ்சிக்க முடியல. ஆனால் இந்த மேற்கு சொன்ன அத்தனை உதாரணங்களையும் நம்ம முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியாவிட்டாலும் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். கணவன் மனைவியாகட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடமா இருக்கட்டும். ஸோ நம்ம என்ன பார்க்குறோம்னா, with imperfections we accept others. அவங்களோட இம்பர்ஃபெக்ஷனோட நம்மளோட இம்பர்ஃபெக்ஷனோட அவங்களும் நம்மளை ஏற்றுக்கிறாங்க. முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியாவிட்டாலும் அவர்களோட ஒத்து போகிறோம், அவங்களோட வாழ்க்கையை நடத்துகிறோம். இது சரியான அணுகுமுறையா அப்படின்னா கண்டிப்பாக சரியான அணுகுமுறை. ஆனால் எப்போ பிரச்சனை வருது அப்படின்னா, நம்மளுடைய பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, நம்மளுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆன உடனே நம்மளுடைய மருமகனோ மருமகளையோ நம்ம 6 மாதம் 1 வருஷத்துல அவர்கள் நம்மை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். நம்மளும் அவர்களை முழுமையாக புரிஞ்சுக்கணும் 6 மாசத்துல நினைக்கிறோம். இது கரெக்டா? 30 வருஷம் பண்ண முடியாததை, 50 வருஷம் பண்ண முடியாததை, 10 வருஷம் பண்ண முடியாததை 6 மாசம் 1 வருஷத்துல இந்த புது உறவுங்கிற மருமகன் அல்லது மருமகள் அந்த உறவை நம்மளும் முழுமையாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், அவர்களும் நம்மளை முழுமையாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக இது முடியாதுங்க. இதனால தாங்க எல்லா பிரச்சனையும் வருது. அப்ப என்ன சார் பண்றது? நம்ம எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டோமோ அது போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாழ்க்கையை நமக்கு ரிவீல் பண்ணும். ஒரு படத்துல கடைசி சீன் முதல்ல வந்துருமா? கிடையாது. கடைசி கிளைமேக்ஸ் முதல்ல வந்துருமா? கிடையாது. ஒவ்வொரு சீனா வந்து வந்து தான் கடைசி சீன் நமக்கு வரும். ஸோ நம்ம புரியுற அளவுக்கு ஓகே. நம்ம இம்பர்ஃபெக்ஷனோட நம்மளும் அவர்களை ஏற்றுக்கொள்வோம், நம்மள்கிட்ட இருக்க இம்பர்ஃபெக்ஷனோட அவர்களும் நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள். இப்படி இருந்தால் தான் வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கும். ஸோ நம்ம பிறரை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும், பிறர் நம்மை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும் நமக்கு வருத்தத்தை தான் கொடுக்க முடியும், சந்தோஷத்தை கொடுக்காது. ஸோ மித்தவங்களை புரிஞ்ச அளவுக்கு போதும், நம்மை மற்றவர்கள் புரிஞ்ச அளவுக்கு போதும். அவர்களை நேசிக்க கற்றுக்கிறோம்.
நம்ம எவ்வளவு இதை புரிஞ்சுக்கிட்டாலும் அவர்களை நேசிக்க கற்றுக்கொண்டோம்னால் கொஞ்சம் கொஞ்சமாக நேசிக்க நேசிக்க அவர்கள்ட்ட இருக்க எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகும். அந்த கிளைமேக்ஸ் சீனு கடைசியில் உங்களுக்கு தெரியும். ஸோ வாழ்க்கை என்பது உடனே நமக்கு புரியாது. ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு சாப்டர் சாப்டர் அதான் வாழ்க்கையை நமக்கு ரிவீல் பண்ணும். பொறுமையாக இருப்போம். இம்பர்ஃபெக்ஷன் தான் வாழ்க்கை. பிறரை ஏற்றுக்கொள்வோம், நம்மளையும் பிறர் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் குரூப்பில் பாஸ் ஆன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.